வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பெற்ற தகவல் ஒன்று வெளியாக உள்ளதாம். தமிழகத்தில் ஆட்சி அமைக்கப் போவது யார்? திமுகவுக்கு கடும் அதிர்ச்சியா? அடித்து தூக்கும் தாவைக்காவா? வெளியான கருத்து கணிப்பு. வாங்க வீடியோவை முழுமையாக காணலாம். அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு வரை கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் ஒற்றிதான் அதற்கான வேலைகள் எல்லாம் அனைத்து கட்சிகளுமே செய்து வருகிறதா. அதாவது ஆளும் அரசான திமுக அரசோ மீண்டும் ஆட்சியை பிடித்து வேண்டும் நிலைப்பாட்டில்தான் அதற்கான வேலைகள் எல்லாம் ஸ்டாலின் அவர்கள் ஓரணியில் தமிழ்நாடு என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது பரப்புரையை மேற்கொண்டிருக்கிறார். அதைத் தொடர்ந்தான் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியார் கூட தமிழகத்தை மீட்போம் மக்களை காப்போம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதுமே தனது சுற்றுப்பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இதற்கிடையில் தான் தமிழகத்தில் புதிதாக கட்சி ஆரம்பித்துள்ள விஜயின் தமிழக வெற்றி கழகம்தான் தமிழக அரசியலிலே ஒரு புதிய மாற்றத்தை எல்லாம் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறதா. அதாவது 8 மாவட்டங்களில் வன்னியர் சமூகத்தின் பட்டியலை முகத்தினர் சமூகத்தினர் அடர்த்தியாக வசிக்கும் 40 சட்டமன்ற தொகுதிகள் தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக முன்னிலை வகிக்கிறது என்ற நிலைப்பாடுதான் உருவாகி இருக்கிறதா. அதாவது தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்காகவே மத்திய உள்துறையில் நகர்த்திய ரகசிய கருத்து கணிப்பு ஒன்று வெளியாகியுள்ளதாம். இந்த சர்வேயின் முடிவுகள் என்ன சொல்வதென்றால் திமுகவினருக்கு அதிர்ச்சியையும் விஜய் தலைமையிலான தவெக தொண்டர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாகவும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது தவெக தொண்டர்களை தற்கூரிகள் என திமுகவும் அக்கட்சியின் அனுதாபிகளும் சமூக வலைதளங்களில் ஏராளமான வறுத்தெடுத்து வருகிறார்கள். ஆனால் இதையெல்லாம் சட்டை செய்யாமல் தான் தவெக தற்போது அந்த சமூக வலைதளங்கள் திருடிப்பது மக்களின் நிலைமநிலை கண்டிப்பாக தங்களுக்கு சாதகமாக மாற்றி சத்தமில்லாத செல்வாக்கை அதிகரித்து வருகிறதா. சில மாதங்களுக்கு முன்பு கூட விஜய் சுமார் 20% வாக்குகள் மட்டுமே கிடைக்கலாம் என கூறப்பட்டு வந்த நிலையில் இப்போது தமிழக வெற்றி கழகத்திற்கு தமிழகத்தில் 40% அளவுக்கு மக்கள் மத்தியில் நல்ல ஒரு ஆதரவு இருப்பதாகவும் அரசியல் வட்டாரத்தில் தெரிவிக்கிறதா. அதாவது இந்த நிலையில்தான் தமிழகத்தில் உள்ள 234 தொகுதியிலுமே எடுக்கப்பட்ட மத்திய உளவுத்துறை தரப்பில் 2 கட்டமாக எடுக்கப்பட்ட சர்வே திமுக கூட்டணிக்கு கண்டிப்பாக தமிழகத்தில் 90 இடங்களும் அதிமுக பாஜக கூட்டணிக்கு 35 இடங்களும் தாவைக்காவுக்கு 70 தொகுதியிலும் கிடைக்கலாம் என தெரிய வந்துள்ளதா. அதாவது செப்டம்பர் 27ஆம் தேதி கரூர் கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்த சம்பவம் பிறகு தமிழகத்தில் தாவைக்காவுக்கு உள்ள செல்வாக்கு என்பது குறித்து மத்திய உளவுத்துறை சர்வே ஒன்றை எடுத்த கருத்து கணிப்பு ஒன்று வெளியிருக்கிறது. அதில் திமுக கூட்டணிக்கு 90 தொகுதிகள் வெற்றி பெற்று முதலிடம் வகிக்கிறதா, 70 தொகுதிகளில் தவெக வெற்றி பெற்று என கூறப்படுகிறதா. அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் 35 இடங்கள் மட்டுமே வெற்றி பெறும். அதாவது மூன்றாவது இடத்திற்கு கூட கண்டிப்பாக அதிமுக தள்ளப்படலாம் என்ற வாய்ப்புகள் எல்லாம் தெரிய வந்துள்ளதா. நாதாவுக்கு ஒரு தொகுதியில் மீதமுள்ள 38 தொகுதிகளில் கண்டிப்பாக இழுபறியும் நீடிக்கும் என கூறப்படுகிறது. அதாவது திருவள்ளூர், செங்கல்பட்டு, கடலூர், விழுப்புரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர் ஆகிய 8 மாவட்டங்களில் வன்னியர் சமூகத்தின் பட்டியலின் சமூகத்தின் ஒரு அடர்த்தியாக வசிக்கும் 40 சட்டமன்ற தொகுதிகள் கண்டிப்பாக தவெக தான் அதில் முன்னிலை இருப்பதாக இந்த சர்வேயின் கருத்து கணிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருக்கிறது. இதை மட்டுமின்றி கொங்கு மண்டலத்தை பொறுத்தவரை கரூர், கோவை மாவட்டங்களில் 5 தொகுதியிலும் தாவைக்காவை வெற்றி பெற வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறதா. அதாவது திருப்பூர், நாமக்கல், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மாவட்டங்கள் மற்ற கட்சியினையெல்லாம் பில்லுக்கு தள்ளி திமுக முதலிடம் வகிக்கிறது. அங்கு திமுகவுக்கும் தவெகவுக்கும் தான் கண்டிப்பாக இழுபறி நிலையாகத்தான் ஏற்படும் என சர்வேயில் தெரியவந்துள்ளதாம். தென் மாவட்டங்களை பொறுத்தவரை நாடார் தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிகமாக உள்ள தொகுதிகளில் தவெகவுக்கு ஒரு பெரும் செல்வாக்கு இல்லை என்றாலும் கூட அதேவேளை முக்குலத்தேவர் நாயுடு சமுதாயத்தினர் அதிகமாக வசிக்கும் சட்டமன்ற தொகுதியில் கண்டிப்பாக தவெகவுக்கு ஒரு சாதகமாக அமையும் என்று பார்க்கப்படுகிறதா. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.